விஜய் பட போஸ்டர் பார்த்துட்டு ரசிகர் ஒருவர் கமெண்ட் பண்ணது இப்போ வைரல் ஆயிடுச்சுக்கு. வெங்கட் பிரபு இயக்கத்துல விஜய் நடிச்சிட்டு வரும் அறுபத்தி எட்டாவது படத்துக்கு G O A T the greatest of all time அப்படின்ற டைட்டில் வைக்கப்பட்டிருக்கு. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வெளியாகி வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில வெங்கட் பிரபுவோட சோசியல் மீடியால ஒரு ரசிகர் சில கருத்துக்களை டேக் செஞ்சிருக்காரு. அதுல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வாரிசு, லியோ போன்ற படங்கள் விஜய்க்கு தோல்வியா அமைஞ்சது. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பெரிய வெற்றியை எதிர்பார்க்கிறாரு. இந்த நேரத்துல நீங்க ஏதாவது ஹாலிவுட் ரீமேக் படத்தை இயக்க திட்டமிட்டிருந்தா அதை கைவிட்டுடுங்க. காரணம், விஜய் ஒன்னும் அஜித்தோ மகேஷ் பாபுவோ இல்ல. சில தெலுங்கு ரீமேக் படங்க மட்டுமே விஜய்க்கு வெற்றியை கொடுத்திருக்கு. அதுல கிடைச்ச வெற்றியால தான் அவரு திரையுலகுல நிலைச்சிருக்காரு. அதனால ஹாலிவுட் படத்தை விஜய்க்காக ரீமேக் செய்யும் வேலையை விட்டுட்டு ஒரு நல்ல தெலுங்கு படத்தை வாங்கி ரீமேக் செஞ்சு ஒரு வெற்றி படத்தை கொடுங்க. அதோட இதுக்கு முன்னாடி ஹாலிவுட் படங்களை சுட்டு வெளியான லியோ படத்தோட தோல்விய மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க அப்படின்ட்டும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு வெங்கட் பிரபு என்ன ரிப்ளை கொடுத்திருக்காருன்னா, மன்னிச்சிடுங்க சகோதரரே, நான் உங்ககிட்ட இருந்து இன்னும் நிறைய எதிர்பார்க்கறேன். புத்தாண்டு வாழ்த்துக்கள், அன்பு மட்டுமே ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு எக்ஸ் பக்கத்துல அந்த ரசிகருக்கு ஒரு பதில் கொடுத்திருக்காரு.